ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா ஆடுங்க, ஜெயிக்கணும்னு நினச்சா ஆடுங்க, அப்படி இல்லைனா பேசாமல் நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கே வந்து போங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரேவிஸ் ஹெட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி இசான் கிசானாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் காவியா மாறன் வந்து பயங்கரமாக வந்து திட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் பத்தாவது இடம் வந்து பத்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணும். நாலு கேமில் ஆடிருக்காங்க, ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க, மூணு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. கடைசியாக அவங்க ஆடின அந்த ஒரு மூணு கேம் பார்த்தீங்க அப்படின்னா படு மோசமாக அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த சீசன் ஸ்டார்ட் ஆன உடனே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து முந்நூறு ரன்கள் அடிப்பாங்களா, இரநூத்தி தொண்ணூறு அடிப்பாங்களா, இந்த மாதிரி தான் வந்து டாக் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியாக அவங்க வந்து மூணு அணிக்கு எதிராக அவங்க ஆடின ஸ்கோர் அப்படின்னு பார்க்குறப்ப லக்னோவுக்கு அகேன்ஸ்டாக நூற்றி தொண்ணூறு ரன் அடித்தாங்க. அடுத்து டிசிக்கு அகேன்ஸ்டாக நூற்றி அறுபத்தி மூணு அடித்தாங்க. இப்போ கேகேஆருக்கு அகேன்ஸ்டாக நூற்றி இருபது அடிச்சிருக்காங்க. அப்போ அவங்களுடைய ஸ்கோர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்திருக்கு. சன்ரைசர்ஸ் அப்படின்னாலே அவங்கக்கிட்ட பயங்கரமான பேட்டிங் லைனப் வந்திருக்கும், வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு இருந்த நிலமை மாறி இப்போ ரொம்ப மோசமான இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இசான் கிசான் உள்ளே வந்தார், வேறு ஃப்ரான்ச்சைஸ் வந்தார், முதல் கேம்லேயே செஞ்சுரி வந்து போட்டார். இது வரைக்கும் இசான் கிசான்லாம் செஞ்சுரி அடித்ததே கிடையாது ஐபிஎல்ல. ஃபஸ்ட் டைமாக அதுவும் வந்து மும்பைக்கு இல்லாமல் பல வருஷம் மும்பையில் தான் ஆடிட்டு இருந்தார். இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு இந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு தான் வந்து இந்த ஐபிஎல் வரலாற்றிலே வந்து செஞ்சுரிலாம் வந்து போட்டார். ஆன் பேப்பர் அளவில் பார்க்குறப்ப பேட்டிங் லைனப்பும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்து இருந்துச்சு. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப ஒர்ஸ்ட்டாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கேகேஆர் அணி வந்து ஆரம்பத்தில் ரெண்டு விக்கெட் வந்து போயிருச்சு. பதினாறு ரன்னுக்கு வந்து ரெண்டு விக்கெட் வந்து இழந்துட்டாங்க. அந்த சமயத்தில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் லாஸ்ட் சீசனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு முறை வந்து கேகேஆர் கிட்ட வந்து தோத்தாங்க. குவாலிஃபயர் ஒன்னில் வந்து தோத்தாங்க, அடுத்து ஃபைனலில் வந்து தோத்தாங்க. அதுக்கு வந்து பழி வாங்குவாங்களா இந்த மேட்ச்சில் அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதற்கு வந்து ஓட் போட்டதில் எழுபத்தி ஒன்பது சதவீதம் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து பழி வாங்க தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மேட்ச் அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்ச் அப்படியே வந்து வேறு மாதிரி கொண்டு போயிட்டாங்க. கேகேஆரில் அடுத்தடுத்து வந்த பேட்டர்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டாங்க. பட் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஃபஸ்ட்டு கேம் தவிர்த்துட்டு மீதி அடுத்த மூணு கேம்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா அந்த டாப் ஆர்டர் வந்து படு சொதப்பலாக வந்து ஆடிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அபிஷேக் சர்மா மற்றும் இசான் கிசான். அபிஷேக் சர்மா முதல் கேமில் இருபத்தி நாலு அடித்தார். அடுத்த மூணு கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமில் ஆறு ரன்னு, ஒரு கேமில் ஒரு ரன், ஒரு கேமில் ரெண்டு ரன். இசான் கிசான் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கேமில் நூற்றி ஆறு அடித்தார், செஞ்சுரி போட்டார். ரெண்டாவது கேமில் டக் அவுட்டு, மூணாவது கேமில் ரெண்டு ரன், நாலாவது கேம்லேயும் ரெண்டு ரன். இதே மாதிரி தான் நிதிஷ் ரெட்டியும் பெருசாக இந்த சீசனில் வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அதே மாதிரி கிளாசனுக்கு வந்து யாருமே சப்போர்ட் பண்ணலை. கடைசி நேரத்தில் அவரை மட்டும் கொடுத்து அடி அடின்னா அவரால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. இன்னொரு புறம் வந்து கேகேஆர் ஒரே டீம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு ஒன்று வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ஐபிஎல் வந்து மூணு ஃப்ரான்ச்சைஸ்க்கு அகேன்ஸ்டாக இருபது வெற்றிகளை வந்து கொடுத்துருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸுக்கு அகேன்ஸ்டாக இருபத்தி ஒரு முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க ஐபிஎல்ல. ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக இருபது முறை ஜெயிச்சிருக்காங்க. இப்போ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இருபது முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ச கேகேஆர் அப்படின்னாலே வந்து தொடர்ந்து சன்ரைசர்ஸ் வந்து தோற்றுக்கிட்டே வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து எஸ்ஆர்ஹெச் ஓனர் வந்து பயங்கரமாக வந்து கடுப்பாக இருப்பாங்க. கடந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைனலில் வந்து தோற்றுருப்பாங்க. அப்போ குவாலிஃபயரில் ஒன்னில் தான் தோத்தாங்க. ஃபைனல்லையும் திரும்பி அதே மாதிரி தோற்ற உடனே கடுப்பான காவியா மாறன் அதை வெளியில் வந்து காட்டாமல் ஸ்போர்ட்டிவாக வந்து எடுத்துக்கிட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தாங்க. ஆனால் இந்த சீசன்லாம் முதல் கேமில் மட்டும்தான் அவங்க சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அடுத்த மூணு கேமில் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போன காரணத்தினால பார்த்தீங்கன்னா பயங்கர அப்செட் ஆகி ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஹெட்டை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இசான் கிஷனே வந்து திட்டிருக்காங்க, பிடிச்சா ஆடுங்க, இல்லைனா பெஞ்சில் உட்காருங்க, இல்லைனா உங்கள் ஊருக்கு கிளம்பி போங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேம்லேயும் மோசமாக ஆடினீங்கன்னா எப்படி நம்ம வந்து ஜெயிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனுடைய உச்சிக்கே போயிட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயங்கரமாக வந்து பேசியிருக்காங்க. நன்றி.